இந்த சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க என்னென்ன விஷயம் செஞ்சிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. காதலிச்சு காதலிச்சு ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு போனா கூட அவனுக்கு கூட அட்வைஸ் பண்ணது சினிமாங்க.
அவங்க வந்து புத்திமதி சொன்னாங்களாமா காதலுக்கு. ஒரு பாட்டு எழுதுறாங்க, காதல் ஒன்னும் கடவுள் இல்லையேடா, அந்த இழவு எல்லாம் ஹார்மோன் செய்யும் வேலை தானடா, ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வேட்டிய போட்டு தாண்டவா.
கரெக்டா?
ஒரு டாக்டர் பொண்ணு போனா நர்ஸ் பொண்ணை காதலிக்கணுமா புத்திமதி சொன்னாங்களாம்.
அதுக்கு முன்னாடியே அந்த பாட்டுல ஒரு வரி சொல்லியிருப்பான், ஜவுளி கடை பொம்மைய பார்க்கும் போதும் ஓ மனசுக்குள்ள கவுளி கத்தும், அது லவ் இல்ல, கண்ணை பார்த்து பேச சொல்லும், கழுத்துக்கு கீழ் பார்க்க சொல்லும், லவ் இல்ல. எது காதல்னா இப்படியெல்லாம் பார்த்து ஜவுளி கடையில் இருக்க பொம்மையை பார்த்து கூட இவன் எனக்கு பிடிச்ச பொண்ணு மாதிரி இருக்கானேன்னு அந்த பொம்மை பக்கத்துல அரை மணி நேரம் நிற்பான். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. ஒரு பையன் என்ன தெரியுமா பண்ணா, டெலிஃபோன் பூத்துல உட்காந்துக்கிட்டு அரை மணி நேரமா பேசலாம். உலகத்துல செல்போனை எவன் கண்டுபிடிச்சானோ தெரியல, ஆனா இதுல மிஸ்டு காலை கண்டுபிடிச்சதெல்லாம் நம்ம ஊர் பொம்பளை பிள்ளைங்க தான். ஒரு ரிங்கிலே விட்டு கட் பண்ணிருவாங்க. இவன் ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி இவன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுவான். சுவிட்ச் பாத்தீங்களா? இவ்வளவு பேரும் பாதிக்கப்பட்டவங்க,
நானும் அதான் சொல்லணும்னு நினைச்சேன், பாதிக்கப்பட்டவங்க.
இவ்வளவு பேரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பதினஞ்சு வயசு கூட நிரம்பி இருக்காது அந்த பையனுக்கு.
ஆமா,
அதிகபட்சம் அவன் டென்த்து தான் படிப்பான். ஆனா அவன் பள்ளிக்கூடத்துல போய் உட்காந்தான்னு வச்சுங்களேன், கோ எஜுகேஷன் ஸ்கூல்ல படிச்சா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். உலகத்திலேயே ரொம்ப பாவம் பண்ணாத ஜென்மங்க அவங்கெல்லாம். இந்த பக்கம் பத்து பொம்பளை பிள்ளைங்க, இந்த பக்கம் பத்து ஆம்பளை பிள்ளைங்க. இதுல எந்த கிளாஸ்ல பொம்பளை பிள்ளைங்க அதிகமா இருக்குதோ அந்த கிளாஸ்ல எல்லா ஆம்பளை பிள்ளைங்களும் கரெக்டா வருவான். ஆனா ஏதாவது ஒரு கிளாஸ்ல ரெண்டே ரெண்டு பொண்ணுங்க மட்டும் இருந்து ஒரு இருபது ஆம்பளை பிள்ளைங்க படிச்சாங்கன்னு வச்சுங்களேன், நான் அடுத்த வருஷத்துல இருந்து வேற செக்ஷன் மாறிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த செக்ஷன் அதிகமா பொண்ணு இருக்கும். இந்த போதைன்ற விஷயம் கூட இன்னைக்கு எதுக்கு தெரியுமா இளைஞர்கள் அடிமை ஆயிட்டாங்க? தன்னுடைய மனசை கட்டுப்படுத்த தெரியாதனால தாங்க இன்னைக்கு போதையில் அடிமை ஆயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய யதார்த்தம் ரொம்ப மாறி போயிருக்குங்க. என்ன தெரியுமா பண்ணுவான், காதல்ன்ற விஷயத்துல சின்ன சின்ன விஷயம் தான் நடக்கும், ஒரு அன்பு பரிமாற்றம் தான். ஆனா இதை கூட அவனால ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் யோசிச்சு பார்ப்பான். என்னன்னு சொல்லுவான் தெரியுங்களா? என்னதான் இருந்தாலும் இவளை இவளை கல்யாணம் பண்றதுக்காக நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவான் எப்போ காதலிக்கும் போது. ஆனா இதே இவன் காதலிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவான், போயும் போயும் உன்னை போய் காதலிச்சம்பாரு. வார்த்தை ஒண்ணுதான், காதலிச்சேன்றதுதான் உண்மை. ஆனா காதலுக்கு முன்னால எப்படி இருக்கு, காதலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த வாழ்க்கையினுடைய நிலைமையே இதுதாங்க. எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும். அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னு வச்சுங்களேன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். காதல் காமமா மாறி இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்களை முடிஞ்சு போயிருக்கு. நீங்க எல்லா அரசு பொது மருத்துவமனையிலையும் போய் பாருங்க, இல்ல பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கூட போய் பாருங்க. பேருந்து டிக்கெட்டில் முன்னுரை எழுதி, ஹோட்டல் பில்லில் உச்சகட்டம் எய்தி, சினிமா தியேட்டரில் நிறைவடைவதற்கு முன்பாகவே மருத்துவமனை பில்லோடு முடிந்து போன காதலுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகமாயிருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் யோசிச்சு பார்த்திருப்பானா, தன்னுடைய வாழ்க்கைக்கு பின்னால அப்பா அம்மா இவங்களுடைய தியாகம் இருக்குன்னு? இவங்களுடைய நன்றியெல்லாம் மறந்துட்டு யாரோ பெத்த ஒரு பொண்ணுக்காக, யாரோ பெத்த ஒரு பையனுக்காக தன்னுடைய தன்மானத்தை அடகு வைத்துதான் இன்றைக்கு ஒவ்வொரு இளைஞனும் காதலிக்கிறான் என்று சொன்னால், தன்மானத்தை விட காதல் சிறந்தது என்று பேசுகின்ற அளவிற்கு இன்னும் தமிழனுடைய நிலைமை மாறி போகவில்லை என்பதை மட்டும் சொல்லி, எப்படி பார்த்தாலும் இந்த காதல் பெண்களுக்கு பாஸ் மார்க்கை கொடுத்திருக்கிறது, ஒரு வகையில் ஆண்களுக்கு டாஸ்மார்க்கை மட்டும்தான் கொடுத்திருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.